ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க எனக்கு ஒரு கிஃப்ட் பார்சல் பண்ணியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சப்ஸ்கிரைபர் பேர் இளவரசன் அண்ணா. ஆல்ரெடி லைவ்ல சொன்னாங்க, நான் உங்களுக்கு சாமி ஃபோட்டோ ஒன்று, பிள்ளையார் படம் ஒன்று அனுப்பியிருக்கேன்ட்டு. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் செக் பண்ணுறதுக்காக பாப்பாவுக்கு ஏதாச்சும் அனுப்புறேன்னு சொன்னாங்க. அதனால ஃபஸ்ட்டு சாமி ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. வாங்க ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறதா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃபோட்டோ பாருங்கள். அதுக்குள்ளே பொறுமை இல்லாமல் நாங்கள் கவர் பிரிச்சாச்சு. எங்கள் பாப்பா பிரிச்சிட்டாங்க. இவருங்க கவர். இது வந்து நல்லா விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். பாப்லைட் மாதிரி சவுண்ட் வரும். பாப்பா இந்தா விளையாட வச்சுக்க. என்ன வருஷம்னா உண்மையாகவே போ சாமி பிள்ளையார் ஃபோட்டோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச கலர் பிளாக் வேறு. பிள்ளையார் சாமி ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் பிள்ளையார் சாமி பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா சாமி ஃபோட்டோ அனுப்புறேன்னு சொன்னாங்க. அதுவும் அந்த அண்ணா டிசைன் பண்ண சொன்னாங்களா? சரி அப்போ நல்லா, ஏன்னா இளவரசண்ணா வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அனுப்புனாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி இதில் இன்னொரு சர்ப்ரைஸ் என்னென்னு பாருங்களேன். என்னோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் லெட்டர் எழுதியிருக்காங்க. Laya twenty one seven K சப்ஸ்கிரைபர்னு போட்டு அன்பிற்குரிய சகோதரி வணக்கம். உங்கள் குடும்பத்தில் அனைவரும் நலமா? நீங்கள் பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் நன்றாக உள்ளது. யூடியூப்பில் பயணிப்பது கடினமானதுதான். இதுவரை இருபத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி விட்டீர்கள். உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் கணவருக்கு வாழ்த்துக்கள். உங்கள் ஸ்பேனர் அனல் பறக்கும் தனது வேலையை செய்கிறார். நந்து பேரு தெரியாது, இன்னொருவர் பெயர் தெரியல. அமல்ராஜ் அண்ணன் தொடர்ந்து உங்களை சப்போர்ட் செய்கிறார். சூப்பர். கடவுள் அருளால் உங்கள் முயற்சி உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். சிவகாமி அக்கா, சாரி சிவ் சக்தி அக்காவின் பக்கபலம் இருக்கும் வரை வெற்றி உங்களுக்கு நிச்சயம். உங்கள் அம்மாவுடன் தினம்தோறும் பேசுங்கள். உங்கள் சப்போர்ட் செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ஆனால் தானே எப்போவுமே சொல்கிறது, எங்கள் அம்மாவுக்கு ஒரு டைமாவது கால் பண்ணி பேசுங்க டெய்லி. ஏன்னா அவங்க தனியாக இருக்காங்க. டெய்லி ஒரு டைமாவது கால் பண்ணி பேசுங்க. நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் ஒரு டிஸ்டர்ப், எங்கள் பாப்பா வந்து எதையாச்சும் நோண்டிகிட்டே இருப்பா பார்த்துக்கோங்க. அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. விளையாண்டுட்டே இருப்பா உட்காந்து. பக்கத்தில் வீட்டு வேலை நடக்குது. இளவரசண்ணா உண்மைக்கு ரொம்ப நன்றி. எப்படி சொல்கிறது, சந்தோஷத்தில் கஷ் கண்ணீரில் அப்படி இருப்பேன்னா எதிர்பார்க்கல. இதை ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. பாய். இந்த வீடியோ பிடிச்சா எல்லாம் லைக் பண்ணுங்க. என்ன.